ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை ஒருவரிடம் இன்று உன்னை பற்றி பேசி தெரிந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. ஒருவரிடம் சென்று உன்னுடைய துணை நீ என்ன செய்து கொண்டு இருக்கின்றாய் என்று உன்னை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டே இருக்கின்றார். ஏதோ ஒரு காரணம் நான் அவளை விட்டு வந்துவிட்டேன். இருந்தாலும் என்னுடைய மனம் முழுவதும் அவள் மட்டும்தான் இருக்கின்றாள். ஆனால் அவள் என்ன செய்து கொண்டு இருக்கின்றாள் என்று எனக்கு தெரியவே இல்லை. அதனால் தான் உன் நெருங்கிய நண்பரிடம் ஒருவரிடம் நீ என்ன செய்கிறாய் என்று உன்னுடைய துணை அடிக்கடி கேட்டு தெரிந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நிச்சயம் அவருடைய மனம் எந்த அளவிற்கு மாற்றம் வந்துவிட்டது என்று உனக்கு புரிகின்றதா? உன்னை பற்றிய நினைவுகள் அவருடைய மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு கசப்பான சம்பவத்தை வைத்துக்கொண்டு உன்னை விட்டு அவர் வெகு தூரத்தில் இருக்கின்றார். ஒரு பக்கம் உன் மீது கோபமும் மறுபக்கம் உன் மீது பாசமும் வைத்து மத்தியில் தவித்துக் கொண்டு வருகின்றார். உன் மீது கோபம் இருக்கின்றது தவிர வெறுப்பு இல்லை. நாளையோ அல்லது நாளை மறுநாளோ உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக உன் துணை தவம் இருக்க போகின்றார். அவருடைய மனம் எப்பொழுதோ மாறிவிட்டது. அவ்வாறு மாறி விட்டதால் தான் உன்னை பற்றி அனுதினமும் கேட்டு தெரிந்து கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று அவருடைய வாயாலே கூறப்போகின்றார். நீ இனிமேல் வாழக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் இருக்க போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் நான் பார்த்து கொள்ள போகின்றேன். நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் என்னை உன்னை நினைவில் வைத்து செய். அனைத்தும் நல்லதாகவும் சுபமாகவும் நான் மாற்றித் தருகின்றேன். இனி உன்னுடைய வீட்டில் என்னுடைய அருளால் சுப காரியங்கள் நடக்கப் போகின்றது. நிச்சயம் உன்னுடைய துணை உன்னை தேடி வரப்போகின்றார். அதற்கு முன் அறிகுறிதான் உன்னை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார். கூடிய விரைவில் வந்து விடுவார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.